மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுதிய மாணவர்களுக்காக இறுதி பரீட்சையினுடைய சைவநெறி பாட வினாத்தாள் தொடர்பான மீளாய்வுகள் செய்து கொண்டு வரோம். அந்த வகையிலே நான்கு காணொளிகளாக பகுதி ஒன்றினுடைய நாற்பது வினாக்களையும் பத்து பத்து வினாக்களாக கடந்த பதிவுகளிலே பதிவிட்டிருந்தேன். அவற்றை பார்க்காதவர்கள் அந்த முன்னைய காணொளிகளை பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொளியிலே நாங்கள் பகுதி ரெண்டு வினாத்தாளுக்குரிய விடைகள் பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் செய்யாமல். அப்பொழுதுதான் இந்த காணொளியினுடைய நோக்கம் நிறைவேறும், அதே போல உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையிலே பிள்ளைகள் வாருங்கள், இன்றைய காணொளிக்கு செல்வோம். பகுதி ரெண்டு சைவநெறி இறுதி பரீட்சை வினாத்தாள். பாருங்க பிள்ளைகள், நாங்கள் வினாத்தாள்கள் பற்றிய அறிமுகங்கள் ஏற்கனவே செய்துள்ள காரணத்தினால நாங்கள் நேரடியாக வினாவுக்கு செல்வோம். இது பகுதி ரெண்டில் முதலாவது வினா, கட்டாய வினாவிலே முதலாவது வினா. பத்து வினாக்களை கொண்ட இருபது புள்ளிக்குரிய பத்து வினாக்களை கொண்ட பகுதி. அதில் முதலாவது பாருங்க, இங்கு சுருக்கமான விடை தருக என்று கேட்டதுனால நாங்கள் சுருக்கமாக விடை எழுதினால் போதும், பெரிய விளக்கமான விடைகள் தேவையில்லை. இப்போ வேதங்களை குறிப்பதற்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் இரண்டு. அப்போ வேதங்களை குறிப்பதற்கு வழங்கப்படும் பெயர்கள் இரண்டு, ஏதாவது ரெண்டு எழுதினால் போதும். சுருதி, ஆம்னேயம், அபௌர்ஷேயம், எழுதாமறை, எழுதாக்கிழவி, மறை, இப்படி நிறைய பேர்கள் இருக்கு. ஏதாவது ரெண்டு பேர் எழுதினா போதும். ரெண்டாவது பாருங்கள், தீபாவளி என்ற சொல்லினுடைய பொருள் விளக்கம். அப்ப தீபாவளி என்ற சொல்லின் பொருள் விளக்கம் தான் கேட்டிருக்கு. அப்ப தீபாவளி என்ற சொல் தீபம் சகாவளி என்று விளக்கப்படும், தீபங்களை வரிசையாக ஏற்றுதல். இப்ப தீபாவளி பண்டிகை உணர்த்துகின்ற தத்துவம் என்று கேட்டால் அது வேற. என்னது? எங்கள் ஆணவமாகிய இருள் நீங்கி ஞானமாகிய ஒளி வருதல், இது தத்துவம். இங்க தீபாவளி என்ற சொல்லின் பொருள் விளக்கம் தீபங்களை வரிசையாக ஏற்றுதல், அவ்வளவு இருந்தாலே போதும். மூன்றாவது பாருங்கள், அருணகிரிநாதரால் போற்றப்பட்ட ஈழத்து திருத்தலங்கள் இரண்டு. அப்ப அருணகிரிநாதரை பொறுத்த வரைக்கும் கதிர்காமம், திருகோணமலை, நல்லூர், கந்தவனக்கடவை ஆகிய தலங்களை போற்றி பாடியிருக்கிறார். ஏதாவது ரெண்டு எழுதினால் போதும். நான்காவது வினா, சிவனடியார்களுக்கு உணவளிக்கும் தொண்டினை புரிந்தவர்களாக பெரிய புராணத்தில் சுட்டப்படும் ஆண் அடியார்கள் இருவர். அப்ப இங்க பெண்ணடியார்களும் இருக்கிறார்கள். அப்ப கேள்வி, ஆண் அடியார்கள் இருவர். அப்ப ஆண் அடியார்கள் என்று சொல்லக்குள்ள உங்களுக்கு நன்கு தெரிந்தவர்கள் இளையான் குடிமாற நாயனார், அப்பூதியடிகள் நன்கு தெரியும். இவரை இவர்களை விட சிறுத்தொண்ட நாயனார் இருக்கிறார். சிறுத்தொண்டரும் சிவனடியார்களுக்கு அமுது கொடுக்கின்ற தொண்டை செய்தவர். அதே போல குங்கிலிய கலய நாயனார், குங்கிலிய கலய நாயனாரும் சிவனடியார்களுக்கு அமுது கொடுக்கின்ற உணவளிக்கின்ற தொண்டை புரிந்தவர். அப்ப இவர்கள் ஆண்கள் இல்லையா? அப்ப நால்வர், ஏதாவது ரெண்டு எழுதுனா போதும். ஐந்தாவது வினா பாருங்கள், சுவாமி விபுலானந்தரால் இயற்றப்பட்ட நூல்கள் இரண்டு. அப்ப விபுலானந்தரை பொறுத்த வரைக்கும் யாழ் நூல், மதங்க சூளாமணி ஆகிய இரண்டு நூல்களை இயற்றியிருந்தார். யாழ் நூல் இசைக்காகவும் மதங்க சூளாமணி நாடக நூலாகவும் அமைந்திருந்ததுன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. அது எழுதினா போதும்.
ஆறாவது வினா பாருங்க பிள்ளைகள், ஆலயங்களில் நடைபெறும் சித்ரா பௌர்ணமி சிறப்பு வழிபாடுகளில் இடம்பெறும் முக்கிய நிகழ்ச்சிகள் இரண்டு. அப்ப சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கு சித்திரபுத்திர நாயனார் கதை படித்தல் என்ற ஒரு வழி சட என்ற நிகழ்வு நடக்கும். ரெண்டாவது சித்திரை கஞ்சி வழங்குதல் என்ற நிகழ்வு நடக்கும். இது ரெண்டும் இந்த சித்ரா பௌர்ணமி சிறப்பு வழிபாடுகளில் இடம்பெறுகின்ற முக்கிய நிகழ்ச்சிகளாகும். அப்ப இரண்டையும் எழுதினால் சரி. ஏழாவது வினா, புண்ணியம் செய்வதற்கு பெருஞ்செல்வம் அவசியமில்லை, எளிமையான வழிமுறைகளே போதுமானது என்பதற்கு திருமூலர் காட்டுகின்ற எடுத்துக்காட்டுகள். இப்போ புண்ணியம் செய்வதற்கு அழகாக எங்களுக்கு தெரிந்த ஒரு திருமந்திர பாடல் இருக்கு, யாவர்க்குமா இறைவற்கு ஒரு பசி பச்சிலை இல்லையா? அப்போ இறைவனுக்கு ஒரு பச்சிலை இட்டு வணங்குதல், அதே போல் பசுவுக்கு ஒரு வா ஒரு ஒரு பிடி உணவை கொடுத்தல், அதே போல் உண்ணும் போது ஒரு கைப்பிடி உணவை எடுத்து ஏனைய உயிர்களுக்காக வைத்தல், பிறருக்கு இன்னுரை நல்ல மொழிகளை பேசுதல், இதே புண்ணியமான விஷயங்கள் தான். அப்போ பெரிய செல்வம் எல்லாம் தேவையில்லை, இது இலகுவாக எளிமையாக புண்ணியம் செய்யக்கூடிய வழிகள் என்று திருமூலர் அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இதில் ஏதாவது ரெண்டு விஷயம் எழுதியிருந்தாலே போதும். எட்டாவது வினா பாருங்க, பொலனறுவை காலத்துக்குரிய சிங்கள அரசர்களால் அமைக்கப்பட்ட சிவாலயங்கள். அப்போ பொலனறுவை காலத்தை பொறுத்த வரைக்கும் பதினாறு இந்து கோயில்கள் பத்து சிவாலயங்கள் இருந்தன நாங்கள் பார்த்திருப்போம். இங்கே கேள்வி சிங்கள அரசர்களால் அமைக்கப்பட்ட சிவாலயங்கள். அப்போ சிங்கள அரசர்கள் சொல்லக்குள்ள விஜயபாகு மன்னனால விஜயராஜ ஈஸ்வரம் விஜயராஜ ஈஸ்வரம் அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல விக்கிரமபாகு மன்னனால விக்ரமசால மேகேஸ்வரம் என்ற ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ விக்ரமசாலா மேகேஸ்வரம், விஜயராஜ ஈஸ்வரம் என்ற கோவில்கள் எழுதினா போதும். ஒன்பதாவது வினா, உமாபதி சிவாச்சாரியார் நிகழ்த்திய அற்புதங்கள் இரண்டை கேட்டிருக்காங்க. நான்கு அற்புதங்கள் உமாபதி சிவாச்சாரியாரால் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஒன்று, பெற்றான் சாம்பானுக்கு முக்தி கொடுத்தார். ரெண்டாவது, முள்ளிச்செடிக்கு முக்தி கொடுத்தது. மூன்றாவது, சிதம்பரத்திலே ஏறாது நின்ற கொடியை கொடிக்கவி பாடி ஏற்றி வைத்தது. அதே போல கோயில் புராணம் இல்லையா, கோயில் புராணம் அரங்கேறுவதற்கு அந்த நூல் கோயில் புராணம் என்ற நூல் அரங்கேறுவதற்கு வழிவகுத்தது. இதெல்லாம் உமாபதி சிவாச்சாரியார் பொருட்டு நிகழ்த்தப்பட்ட அற்புதங்கள். இதில் ஏதாவது ரெண்டு எழுதியிருந்தால் போதும். பத்தாவது, பெரிய புராண திருக்கூட்டச் சிறப்பில் இடம்பெறுகின்ற கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் என்ற பாடலடி புலப்படுத்தும் கருத்து. இப்போ முழுமையான பாடலுக்கும் விளக்கம் கேட்கல, இந்த பாடல் அடிக்கு மாத்திரம் கேட்கப்பட்டிருக்கு. அப்ப கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார். திரு என்பது செல்வம், கேடு என்பது அழிதல், ஆக்கம் என்பது வளர்தல், கெட்ட என்றது இல்லை. அப்ப இந்த சிவனடியார்கள் அழியக்கூடிய சாதாரண செல்வம் எப்படிப்பட்டது? அது தோன்றும் மறையும், என்ன வரும் போகும், செல்வம் வரும் போகும் என்று சொல்லுவோம். அப்ப அப்படிப்பட்ட செல்வம் இல்லாமல் சிவபெருமானுடைய அன்பையே செல்வமாக வைத்திருப்பார்கள். அந்த சிவபெருமானுடைய நினைப்பையே தங்களுடைய செல்வமாக வைத்திருப்பார்கள். அப்ப இந்த நிலையற்ற செல்வத்தை விடுத்து நிலையான செல்வத்தை உடையவர்கள். இதுதான் இந்த வரிக்குரிய விளக்கம். ரைட். அப்ப அந்த பிள்ளைகள் இந்த பத்து சிறு குறு சுருக்கமான குறுவினாக்கள் உங்களுக்கு இலகுவாக விடையளிக்கக்கூடிய வினாக்கள். இதுக்கு நீங்கள் சரியாக விடையளித்திருந்தால் உங்களுக்கு இருபது புள்ளிகள் அப்படியே வந்து கிடைத்திருக்கும். ரைட். அந்த வகையில் அடுத்ததாக திருமுறை பாடல்கள் இருக்கிறது.
இந்த திருமுறை பாடல்கள் ஏற்கனவே நாங்கள் எதிர்பார்த்த திருமுறை பாடல்களாக வந்திருக்கிறது, உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் திருமுறை பாடல்களை சரியாக எழுதினால் மூன்று புள்ளிகள், அதுக்குரிய பொழிப்புகளை சரியாக எழுதினால் இரண்டு புள்ளிகளாக, ரெண்டு திருமுறை பாடலுக்கும் ரெண்டு பொழிப்புக்கும் உங்களுக்கு பத்து புள்ளிகள் உங்களுக்கு கிடைக்கும். இதையும் சரியாக எழுத்துப்பிழை இல்லாமல் சரியாக எழுத வேண்டும். இதில் எழுதுகின்ற பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள், நீங்கள் வரிகளை மாற்றி எழுதக்கூடாது, எழுத்துப்பிழைகளை அதிகமாக விடக்கூடாது, இப்படியெல்லாம் சில விஷயங்கள் இருக்கும். அவற்றை அனுசரித்து நீங்கள் எழுத வேண்டும். இது தொடர்பாக நான் முன்னைய காணொளிகளில் முன்னைய விளக்கங்களிலே நிறைய விளக்கங்கள் தந்திருக்கிறேன். பயிற்சிகளை செய்ய சொல்லி அப்படிலாம் பயிற்சி செய்து பார்த்திருந்தேன்னா உங்களுக்கு இது இலகுவாக இருந்திருக்கு. மூன்றாவது வினாக்கு போகிற பிள்ளைகள், மூன்றாவது வினா இன்பமே என்னாலும் துன்பமில்லை, நாவுக்கரசருடைய பாடலடியோடு வருது. முதலாவது பாருங்கள், ஈகை ஒப்புரவு ஆகிய சைவ விழுமிய அறப்பண்புகளுடன் முறையே தொடர்புடும் வகையில் அமையத்தக்க நாவுக்கரசருடைய அற்புதங்கள் ரெண்டு கேட்டிருக்காங்க. அப்ப நாவுக்கரசருடைய அற்புதங்கள்ல ஈகை ஒப்புரவு தொடர்புடையது. அப்ப நாவுக்கரசர் ஈகை என்பது தனியொருவருக்கு செய்வது, ஒப்புரவு என்பது சமூகத்துக்கு செய்வது. இப்ப நாவுக்கரசர் வந்து நடந்து செல்கின்ற பொழுது அவருடைய முதுமை காரணமாக சோர்வடைந்திருக்கிற இறைவன் திருப்பைஞ்சியில வச்சு நாவுக்கரசருக்கு பொதிச்சோறு கொடுத்தார். அப்ப இறைவனால் பொதிச்சோறு பெறப்பட்டது, அது ஈகை ஒருவருக்கு கொடுக்கப்பட்டது. நாவுக்கரசருடைய ஒப்புரவு பார்த்தீங்கன்னா படிக்காசு பெற்று பஞ்சம் தீர்த்தது. அப்ப ஒரு தனி மனிதனுக்கு இல்லை, ஒரு ஊருக்கு பஞ்சம் தீர்ப்பதற்காக படிக்காசு பெற்று கொடுத்திருக்கார். இது ஒப்புரவு. அப்ப அந்த வகையில இதை நாங்கள் சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்களா இருந்தால் நாவுக்கரசருக்கு சமணர்கள் அளித்த கொடுமைகள் மூன்றையும் அதிலிருந்து மீள்வதற்கு அவர் பாடிய பதிகங்கள் மூன்றையும் குறிப்பிட சொல்லியிருக்கு. பாடல்களுடைய தொடக்க பாடலை மட்டும் கேட்டிருக்காங்க. அப்ப அந்த வேலை பார்த்தீங்கன்னா நீற்றறையிலே இட்டார்கள் இல்லையா, அப்பொழுது மாசில் வீணை என்ற பதிகம் பாடினார். அதே போல மதங்கொண்ட யானை ஏவி விட்ட பொழுது சுண்ணவன் சந்தனச்சாந்து என்ற பதிகம் பாடியிருக்கிறார். அதே போல கல்லோடு கட்டி கடலிலே போட்ட பொழுது சொற்றிணை வேதியன் என்ற பதிகம் பாடியிருக்கிறார். இன்னொரு கொடுமை செய்தார்கள், நஞ்சு கலந்த உணவை கொடுத்தார்கள். அப்ப நாவுக்கரசருக்கு நஞ்சு கலந்த உணவு கொடுக்கப்பட்ட பொழுது அவர் ஒரு பதிகம் பாடி அதிலிருந்து அதை அமிர்தமாக மாற்றினார். அது என்ன பதிகம் தெரிந்தால் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அந்த நாவுக்கரசருக்கு நஞ்சு கலந்த பால்ச்சோறு, நஞ்சு கலந்த சோற்றை கொடுத்த பொழுது பதிகம் பாட அது அமிர்தமாக மாறியதாம். அது என்ன பதிகம் தெரிந்தால் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். மூன்றாவது வினா பாருங்க பிள்ளைகள், நாவுக்கரசருடைய வரலாற்றில் நிகழ்ந்த கைலாய தரிசனம் பற்றிய சம்பவங்களை சுருக்கமாக விளக்க சொல்லி கேட்டிருக்கு. அப்ப திருநாவுக்கரசர் கைலைக்கு சென்றது, இறைவன் அருளாலே அங்கு கைலை காட்சியை கண்டது, இப்படியான சம்பவங்கள். அந்த சம்பவங்கள் உங்களுக்கு கதையாக இருக்கிறது. இது பற்றிய விளக்கம் கொடுத்தீர்களானால் போதும். இந்த வினாவுக்கு பத்து புள்ளிகள் அவையும். அடுத்த நான்காவது வினா பாருங்கள், குணங்கர் ஈண்டிய களத்திடை நணுகிய குமரன் தாள் வணங்கி மும்முறை புகழ்ந்தனர். கந்தபுராணம் மீட்சி படலம். அப்ப மீட்சி படலத்தை அடிப்படையாக கொண்ட வினா இந்த நான்காவது வினா. முதலாவது பாருங்கள், மீட்சி படலம் என்ற பெயர் அமைந்தமைக்கான காரணத்தை சுருக்கமாக குறிப்பிடுக. இந்த முதலாவது வினா எப்பொழுதும் ரெண்டு புள்ளிகளுக்கு வரும். எனவே ரெண்டு புள்ளிக்கு வருவதனால அதிகம் எழுத வேண்டிய தேவையில்லை. இந்திரனுடைய மகனான சயந்தன் முதலான தேவர்கள் எல்லோர் எல்லோரையும் வீரபாகுதேவர் சிறைமீட்டு வந்த செய்தியை சொல்வது என்பதனால இதுக்கு மீட்சி படலம் என்று பெயர். இந்திரனின் மகனான சயந்தன் முதலான தேவர்களை எல்லோரையும் வீரபாகுதேவர் சிறை மீட்டு வந்த செய்தியை சொல் சொல்கின்றவை என்பதனால இதுக்கு மீட்சி படலம் என்று பெயர் இருக்கிறது என்று சொன்னால் போதும். ரெண்டாவது, கந்தபுராணத்தில் இடம்பெறும் காண்டங்களுள் மூன்று. அப்போ கந்தபுராணத்தில் ஆறு காண்டங்கள் இருக்கு பிள்ளைகள். சம்பவ காண்டம் அல்லது உற்பத்தி காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவகாண்டம், தட்ச காண்டம் என்று ஆறு காண்டம். இதில் ஏதாவது மூன்று காண்டங்கள் எழுதினால் எங்களுக்கு மூன்று புள்ளி. மூன்றாவது வினா பாருங்கள், முருக விரதங்களில் ஒன்றை பற்றி சுருக்கமாக விளக்குக. அப்போ முருக விரதம் என்று சொல்லிக்கல திருக்கார்த்திகை விரதம் இருக்குது, கந்தசஷ்டி விரதம் இருக்குது. இதில் உங்களுக்கு இலகுவானது கந்தசஷ்டி விரதம். அப்போ கந்தசஷ்டி விரதத்தை பற்றி நீங்கள் சுருக்கமாக விளக்கினால் போதும். அப்போ விரதங்களை பற்றி சொல்லிக்கல நான் சொல்லியிருக்கேன், இந்த விரதம் எப்பொழுது அனுஷ்டிக்கப்படுது, இந்த விரதத்தினுடைய நியதிகள் என்ன, எப்படி விரதம் இருக்க வேண்டும், இந்த விரதம் அனுஷ்டிப்பதனால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன, இந்த விஷயங்களை சொன்னாலே போதும். அப்போ இவற்றை சொன்னால் எங்களுக்கு இந்த நான்காவது வினாவும் இலகுவானதாக மாறிவிடும். ரைட். இப்போ ஐந்தாவது வினாக்கு போகிறோம். தன்னிலைமை மண்ணுயிர்கள் சாரத்தரும் சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான், திருவருட்பயன் அடிப்படையாக கொண்டு கேட்கப்பட்டிருக்கு வினா. அப்போ இதில் முதலாவது பதியினுடைய இருவகை இலக்கணங்கள். அப்போ பதிக்குரிய இரண்டு இலக்கணங்கள், ஒன்று சொரூப இலக்கணம், ரெண்டாவது தடத்த இலக்கணம். ரெண்டாவது பாருங்கள், பதியினை சார விடாது ஆன்மாக்களை பீடித்து நிற்கின்ற ஆணவத்தின் பண்புகள் மூன்றை குறிப்பிடுக. அப்போ ஆணவத்தினுடைய பண்புகள் என்று சொல்லக்குள்ள ஆன்மாக்களை அறியாமையில் அழுத்துவது, அதே போல ஆன்மாக்களிடம் கோபம், குரோதம், ஆசை, மயக்கம் முதலான தீய குணங்களை உண்டாக்குவது. மூன்றாவது பாருங்க, நான் என்கின்ற அகங்காரத்தையும் எனது என்கின்ற மவகாரத்தையும் உண்டாக்குவது. இதெல்லாம் ஆணவத்தினுடைய பண்புகள். அப்போ பதியை சார விடாமல் ஆன்மாக்களை பிடித்து நிற்கின்ற பீடித்து நிற்கின்ற ஆணவம் இந்த மூன்று பண்புகளையும் உடையதாக சொல்லப்படுகிறது. மூன்றாவது, ஆன்ம ஈடேற்றத்துக்கு வழிமுறைகளாக சைவ சித்தாந்தம் குறிப்பிடும் சைவ நாட்பாதங்கள் குறித்து சுருக்கமாக விளக்கு. அப்போ சைவ நாட்பாதம் என்றா பிள்ளைகள் சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நான்கையும் பற்றி சுருக்கமாக இந்த நான்கு பாதம் என்றா என்ன, அதில் என்னென்ன பணிகளை செய்ய போகிறோம், இந்த பணிகள் ரீதியாக நின்று முத்தி அடைந்த நாயன்மார் யாரு, இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய முத்தி என்ன, இந்த விஷயங்களை சுருக்கமாக சொன்னால் எங்களுக்கு போதும். இந்த ஐந்தாவது வினாவும் எங்களுக்கு முற்று பெற்று விடும். ஆறாவது வினா பாருங்கள், ஈழத்து நாட்டார் சமய மரபில் ஆண் தெய்வங்களும் பெண் தெய்வங்களும் தனித்துவமான வழிபாட்டு நடைமுறைகளை பின்பற்றி வழிபடப்படுகின்றன. நாட்டார் வழிபாட்டு மரபில் இடம்பெறும் ஆண் தெய்வங்கள் இரண்டினை, ஏதாவது ரெண்டு ஆண் தெய்வம், உதாரணத்துக்கு முனியப்பர், ஐயனார், மதுரை வீரன், வைரவர், கருப்பண்ணசாமி, வீரபத்திரர், இப்படி ஏராளமான தெய்வங்கள் இருக்கிறது. ஏதாவது ரெண்டு ஆண் தெய்வங்களை சொன்னால் போதும். ரெண்டாவது, கண்ணகியை நாட்டார் சமய வழிப மரபு வழிபட்ட நிலையில் பராசக்தியின் அம்சமாக சுட்டும் ஈழத்து இலக்கியங்கள் மூன்று. அப்போ கண்ணகி வந்து நாட்டார் வழிபாட்டில் ஈடுபட்டாலும் பராசக்தியினுடைய அம்சமாக சுட்டக்கூடிய மூன்று இலக்கியங்கள், ஒன்று கண்ணகி வழக்குரை, ரெண்டாவது சிலம்பு கூறுதல், மூன்றாவது கோவலனார் கதை. இந்த இலக்கியங்கள் கண்ணகியை பராசக்தியினுடைய அம்சமாக சுட்டுகின்றன. மூன்றாவது, கண்ணகி அம்மனுக்குரிய சடங்குகளில் இடம்பெறும் பிரதான அம்சங்கள் என்று கேட்கக்குள்ள பொதுவாக வைகாசி மாதத்தினுடைய பூரணையை இறுதி நாளாக அல்லது பூரணையை ஒட்டிய திங்கட்கிழமையை இறுதி நாளாக கொண்டு சடங்கு நடக்கிறது. இந்த மடை எடுத்தல் என்ற நிகழ்வு, கதவு திறத்தல், போன்ற சடங்குகள் நடக்கும். இந்த குளிர்த்தியோடு சடங்கு நிறைவு பெறுதல், அதே போல் கண்ணகி வழக்குரை, சிலம்பு கூறுதல், கண்ணகி காவியம், கண்ணகி சிந்து முதலியவற்றை பாடுதல், அதே போல் இசைக்கருவிகள் சிலம்பு, உடுக்கு, பறை, குழல், அம்மானக்காய் போன்றவற்றை பயன்படுத்துதல், இப்படியான விஷயங்கள் எல்லாம் பிரதானமாக இருக்கும். அதை நீங்கள் பிரதேசத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எழுத வேண்டும். அது தொடர்பாக விஷயங்களை பார்த்தீங்கன்றால் ஆறாவது வினாவும் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஏழாவது வினா சிறுகுறிப்பு வினா. நான் வளமையாக சொல்றேன் பிள்ளைகளை, சிறுகுறிப்பு வினா கட்டாயம் எடுங்கோ. ஏனெண்டா உங்களுக்கு எவ்வளவும் எழுதலாம், சுதந்திரமாக நீங்கள் எதையும் எழுதலாம் என்றொரு நிலைமை தருவது சிறுகுறிப்பு. ஆனால் கட் வினாக்களை ஏனைய வினாக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கும் இல்லை, எதைத்தான் எழுத வேணும் என்று. ஆனால் சிறுகுறிப்பில் நீங்கள் எவ்வளவும் எழுதலாம். வந்த வகையில் பாருங்கள், இலகுவான சிறுகுறிப்பு கேட்கப்பட்டிருக்கிறது. திருமணச் சடங்கு. அப்போ திருமணச் சடங்கு என்று சொல்லிக்கல வாழ்வியல் சடங்குகளில் ஒன்று, பூர்வ சடங்குகளாக சொல்லப்படுது. இங்கே திருமணச் சடங்குகளை பூர்வாங்க சம்பிரதாயம், அதாவது பொண்ணுருக்குதல் பற்றி சொல்லுவீங்க. அதே போல் திருமண சம்பிரதாயம் என்று பாலருக்கு வைக்கிறது, மணமகன் அழைத்து வர்றது, காப்பு கட்டுறது, கன்னிகாதானம் செய்கிறது, தாலி கட்டுதல், மாலை மாட்டுதல், பால் பழம் புசித்தல், அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல், ஆசீர்வாதம் செய்கிறது, பிற குலதெய்வ வழிபாடு. எங்களோட பிள்ளைகள் பிரச்சனையே இல்லை. திருமண சடங்கை பற்றி கேட்டால் பக்கம் பக்கமாக கட்டுரையே எழுதுவாங்க இல்லையா? சிறுகுறிப்பு கேட்டாலே கட்டுரை எழுதக்கூடிய பிள்ளைகள். அப்போ அதனால திருமண சடங்கை பற்றி பிரச்சனை இல்லை, அழகாக எழுதலாம். ரெண்டாவது திருக்கேதீச்சரம் கேட்கப்பட்டிருக்கு. அப்போ ஆலயம் பற்றி கேட்டால் நான் என்னென்ன எழுதணும்னு முன்னுக்கே விளக்கங்கள் சொல்லியிருக்கிறேன். பழைய காணொலியில் பார்த்தா தெரியும். அப்போ ஆலயம் என்று கேட்கல, ஆலயத்தினுடைய அமைவிடம், அந்த ஆலயத்தினுடைய மூர்த்தி தலம் தீர்த்தம் என்ன, அந்த ஆலயத்தில் எப்போ பூசை நடக்கும், எப்போ உற்சவம் நடக்கும், அந்த ஆலயத்தினுடைய வரலாற்று சிறப்பு என்ன, அந்த ஆலயத்தில் பதிகங்கள் பாடப்பட்டிருக்கா, அற்புதங்கள் நடக்கப்பட்டிருக்கா, இப்படியான விஷயங்களெல்லாம் நாங்கள் சொல்ல வேணும். அப்போ திருக்கேதீச்சரத்தை பொறுத்த வரைக்கும் மன்னார் மாவட்டத்தில் அமைந்திருக்கு, மாதோட்டம் என்கின்ற இடத்துல அமைந்திருக்கிறது. இங்கே கேதிச்சிரநாதர், கௌரி அம்பாள் மூர்த்திகளாக இருக்கிறாங்க. அங்கே தீர்த்தம் பொறுத்த வரைக்கும் பாலாவி தீர்த்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா நாகர்கள் வழிபட்ட தலமாக இருக்கிறது. அப்போ நாகநாதர் என்ற சிறப்பு பேர்லாம் இருக்கிறது. இலங்கையினுடைய பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றாக இருக்கிறது. இங்கே சிவராத்திரி மிக சிறப்பாக இடம்பெறுகிறது. வைகாசி மாதத்திலே வந்து இந்த ஆலயத்தினுடைய உற்சவம் நடக்குது. பாடசாலை மாணவர்களால் உற்சவம் நடத்தப்படுகிற உண்டு. அடுத்தது ஆலயத்தை சுற்றி மடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது அடியார்களின் நலன் கருதி. அதே போல் சுந்தரரால் பதிகம் பாடப்பட்டிருக்கு. சம்பந்தரும் சுந்தரரும் பதிகம் பாடியிருக்கிறாங்க. அருமூனாவளுடைய விஞ்ஞாபனத்தில் தேன் பொந்து என்று சொல்லப்பட்டது. அதே போல் அண்மையில் இந்திய அரசின் உதவியோடு கும்பாபிஷேகம் நடைபெற்றது என்று சொல்லி ஏராளமான விஷயங்களை எழுதிட்டு போகலாம். இப்போ சிறுகுறிப்பு கேட்கக்குள்ள நீங்கள் பெரிய பெரிய பக்கங்களை எழுதுன்ற அவசியம் இல்லை, ஒரு பத்து வசனம் எழுதியிருந்தால் போதும் என்று சொல்லி சொல்லலாம் இல்லையா? ரைட். மூன்றாவது பாருங்கள், சைவ வாழ்வு என்ற சிறுகுறிப்பு. சைவ வாழ்வை பொறுத்த வரைக்கும் மனித பிறவியினுடைய சிறப்பை பற்றி சொல்லுவோம். அதே போல் அக ஆசாரம் புற ஆசாரம் பற்றி பார்த்துருக்கிறோம். இறை உணர்வு, அற உணர்வு, கடமை உணர்வு, சமுதாய உணர்வு, கலை உணர்வு, கல்வி உணர்வு என்று நிறைய விஷயங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ இவற்றின் அடிப்படையில் சைவ வாழ்வு எப்படி வரும் என்று சொல்லி சொன்னால் சரி. நான்காவது பாருங்கள், மகோற்சவம். மகோற்சவம் என்று சொல்வது ஆலயத்திலே நடைபெறுகின்ற மகா உற்சவம், பெரிய உற்சவம், திருவிழாவை சொல்றாங்க இல்லையா? அப்போ மகோற்சவம் என்பது இறைவனுடைய ஐந்தொழில் தத்துவத்தை உணர்த்துவதாக இருக்கிறது. அப்போ ஐந்தொழிலும் என்னென்ன? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள். என்ன அந்த ஐந்தொழிலும் என்னத்தை உணர்த்துது? இப்போ உதாரணத்துக்கு படைத்தல் என்பது அங்குரார்ப்பணம், கொடியேற்றம், ரக்ஷாபந்தனம். அதே போல காத்தல் என்பது வாகன திருவிழா, ஓமம், பலி. அழித்தல் என்பது தேர் திருவிழா, சூர்ணோற்சவம். அதேபோல் மறைத்தல் என்பது மௌன உற்சவம், அருளல் தீர்த்தோற்சவம். அப்போ ஐந்தொழில்களை பற்றி சொல்வீங்க. இனி இந்த மகோற்சவத்தில் நடைபெறுகின்ற பூர்வாங்க கிரியைகள் பற்றி சொல்வீங்க. அதே போல் கிராம சாந்தி என்று படிச்சிருப்பீங்க, கிராம சாந்தி பற்றி சொல்லணும். அடுத்த ரட்சாபந்தனம், காப்பு கட்டுதல் சடங்கு முக்கியமாக நடக்கும் என்ன ஆலயத்தில் இறைவனுக்கும் சிவாச்சாரியாருக்கும் காப்பு கட்டுற சடங்கு நடக்கும். அடுத்து இந்த மகோற்சவங்களை செய்வதனால சமூகத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, இப்படியான பகுதிகளை உள்ளடக்கங்களை கொண்டு இந்த வினாவுக்கு விடையளித்தால் எங்களுக்கு முழுமையான விடை கிடைக்கும், புள்ளிகளும் கிடைக்கும். அப்போ அந்த வேலை பிள்ளைகள் இந்த சைவநெறி பாட வினாத்தாள் மிகவும் இலகுவான ஒரு வினாத்தாள், அவ்வளவு கடினமான கடினத்தன்மையான வினாத்தாள் இல்லை. மாணவர்களுடைய நலன் கருதி இலகுவாக தயாரிக்கப்பட்டிருக்கிற ஒரு வினாத்தாளாக இருக்குது. இதை சரியாக நீங்கள் அணுகினால், சரியாக அணுகியிருந்தால் இதிலிருந்து உச்ச பயனை பெற்றுக்கொள்வதற்காக உங்களால் சிறந்த புள்ளிகளை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொண்டிருக்கக்கூடியதாக இருந்திருக்கும். ரைட். அப்போ அந்த வகையிலே இந்த பகுதி ரெண்டுக்குரிய காணொலியும் இதனோடு நிறைவடைகிறது. அந்த வகையில் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சிலே நடைபெற்ற சைவநெறி பாட இறுதி வினாத்தாள் தொடர்பான ஒரு மதிப்பீட்டு ஆய்வு செய்திருக்கிறோம். பகுதி ஒன்று நான்கு காணொலிகள், அதேபோல் பகுதி ரெண்டு ஒரு காணொலியாக உங்களுக்கு இந்த ஐந்து காணொலிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கு மாத்திரமல்ல, இனி வரும் காலங்களில் பரீட்சை எழுதப் போகின்ற மாணவர்களுக்கு கூட இது ஒரு வழிகாட்டியாக அமையும் என்று நம்புகின்றேன். எனவே நல்லது மாணவர்களே, இந்த கற்பித்தல் இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் எத்தனை பேருக்கு இது பயனாக இருந்திருக்கிறது என்பதை என்னால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல ஏதாவது கருத்துக்கள் சொல்ல விரும்பினால் தாராளமாக கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அவற்றுக்கு உரிய பதிலையும் நான் வழங்கி வைப்பேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களுக்கு பயனுள்ளவாறு மற்றொரு காணொலியில் உங்களோடு சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.